ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நேற்று கூட நாம் பார்த்தோம், ஆத்திம் எப்படி அந்த மந்திரவாதியிலிருந்து தப்பிக்கிறார். அவர் தப்புவது மட்டுமல்லாமல் அந்த மூவாயிரம் வேதாளங்களையும் சரி தன்னுடைய அடிமையில் ஆக்கிவிட்டார். இதுபோல நாம் நேற்று எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் இதே போல தான் பிராமண குழந்தைகள் நாம் பாபாவுடைய மந்திரத்தை, மன்மனாபாவ் என்ற மந்திரத்தை ஓதி நாம் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர வேண்டும் அப்படின்று இந்த கதையின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். இதுபோல நீங்கள் காலால் இடக்கூடிய வேலையை சிரமேற்கொண்டு செய்ய செய்ய நான் கடமைப்பட்டவர்களாவோம் என்று கை கட்டி நின்று ஒருமித்த குரலில் எல்லா வேதாளங்களும் சொல்லியது. ஆத்திம் என்ன செய்தார்? மனம் பூரித்து போனார். அந்த மூவாயிரம் வேதாளங்களையும் பழைய பந்தத்தினின்றும் விடுவிக்க எண்ணி இஸ்மே ஆஜம் அப்படின்ற மந்திரத்தை ஓதினார். அந்த கணமே மந்திரவாதியினுடைய கட்டுப்பாடு, மந்திரவாதியினுடைய பந்தம் அனைத்து அறுபட்டு விட்டது. விடுபட்ட வேதாளங்கள் மீண்டும் ஆத்திமுடைய காலில் விழுந்து அவருடைய பாதங்களை தொட்டு முத்தமிட்டது. காருண்ய மிக்கவரே, நாங்கள் அத்தனை பேரும் இனி உங்கள் அடிமை. எங்களால் ஆக வேண்டிய காரியங்கள் ஏதும் இருந்தால் கட்டளையிடுங்கள், அரை நொடியில் நாங்கள் செய்து முடிக்கிறோம் அப்படி என்று நன்றி கொண்ட அந்த வேதாளங்கள் சொல்லியது ஆத்திமிடம். அதற்கு ஆத்திம், அவசரப்படாதீர்கள், ஷாம் அமரிடம் ஆக வேண்டிய காரியங்கள் சில இன்னும் பாக்கி இருக்கிறது. முதலாவதாக அவனை என் கைதியாக்க வேண்டும். நமது கட்டுப்பாட்டிலும் நம்முடைய காவலிலும் அவனை கொண்டு வந்த பிறகு அவன் மகளை எனக்கு நீகாக், அதாவது திருமணம் செய்து கொடுக்க சம்மதித்தால் அவனை உயிருடன் விட்டு விடுவோம். அவன் மறுப்பானாகில் உயிருடன் வைத்திருக்க போவதில்லை என்று ஆத்திம் அந்த வேதாளத்திடம் சொன்னார். அதை கேட்ட அந்த மூவாயிரம் வேதாளங்களும் அவரை நோக்கி, மந்திரவாதனுடைய மகளுடன் நீங்கள் எப்பொழுது எப்படி தொடர்பு கொண்டீர்கள் என்பதை கொஞ்சம் தெரிவியுங்கள் என குழைந்து கேட்டன. அதற்கு ஆத்தி முதன் முதலாக மந்திரவாதினுடைய மகளை ஏரிக்கரையருகே உள்ள மரக்கிளையில் கண்டதையும் அதன் பின் நடந்த முழு விவரங்களையும் ஒன்று விடாமல் ஆதியோடு அந்தமாக கூறிவிட்டு, அந்த பெண்ணின் மீது நான் கொண்ட மோகத்தால் அவருடைய தந்தையை பார்க்க இங்கு வந்தேன். அதற்கு அப்புறம் நடந்தவைகள் தான் உங்களுக்கு தெரியுமே என்று கூறி முடித்தார். ஆத்திம் கூறியதெல்லாம் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த அந்த வேதாளங்கள், கண்ணியமிக்க எஜமானரே, ஒன்றை மட்டும் நீங்கள் மறந்துவிடக் கூடாது. கம்லக் ஒரு பெரிய மந்திரவாதி. அவர் சக்திக்கு முன் எவரும் நிற்கவே முடியாது.
அதனால்தான் உங்களை மிக ஜாக்கிரதையோடு இருக்க எச்சரிக்கிறோம் என்று உஷார்படுத்தின அந்த வேதாளங்கள். அதை பற்றி நீங்கள் யாரும் அதைரியப்படுத்த வேண்டாம். அப்படி உங்களுக்கு பயமாக இருந்தாலோ அல்லது என் சக்தியில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலோ நீங்கள் அத்தனை பேரோ ஒதுங்கியிருந்து நான் ஒண்டியாக சென்று அந்த கம்லக்கை என்ன பாடுபடுத்துகிறேன் என்று பாருங்கள் என்று ஆத்தியம் தைரியம் சரி உற்சாகம் ஊட்டினார் அவர்களுக்கு. எங்களுக்கு புது வாழ்வு அளித்த புண்ணிய புருஷராகிய உங்களை தனியே போகவிட்டு நாங்கள் மக் நாங்கள் மட்டும் இங்கு இருக்க எப்படி சம்மதிப்போம்? உங்களோடு நாங்கள் வரத்தான் செய்வோம் என்று அடம்பிடித்தன அந்த வேதாளங்கள். அவைகளுடைய நெஞ்சுறுதியும் நன்றியுள்ள தன்மையும் கண்ட ஆத்தியம் அவைகளை வெகுவாக புகழ்ந்து பாராட்டினார். அந்த வேதாள படைகள் தம்மை சூழ்ந்து வர கம்லக் என்ற மந்திர தேவன் வசிக்கும் அந்த மலை பிரதேசத்தை நோக்கி சென்றார்கள். எல்லாரும் சரி, மூவாயிரம் வேதாளங்கள் ஆத்தியம் இது போல எல்லோரும் சேர்ந்து அவன் வசிக்கக்கூடிய மலை பிரதேசத்தை நோக்கி சென்றார்கள். சிறிது தூரம் சென்றதும் வேதாளங்களுக்கு நடப்பதில் சிரமம் தோன்றவே அவைகள் தள்ளாடி நின்றன. ஆத்திம் அது கண்டு அவைகளை காரணம் கேட்க அந்த வேதாளங்கள் ஒருமித்த குரலில் சொன்னது இப்படி: நாம் போக வேண்டிய இடத்திற்கு நடந்தே போவதென்றால் நாட்கள் பலவாகும். ஆனால் எங்கள் முன்னால் எஜமானனான ஷாம் அமர் தன் மந்திர சக்தியால் ஒரே நாளில் அந்த அடை அந்த இடத்தை அடையும்படி செய்து விடுவார். அப்படிப்பட்ட மந்திர சக்தி உங்களுக்கு இருக்கும் பொழுது அந்த மந்திரத்தை ஓதுவதற்கு என்ன அப்படின்று எல்லா வேதமும் கேட்டது ஆத்திமிடம். இந்த அளவுக்கு உங்களிடம் மந்திர சக்தி இல்லாமல் போனால் ஷாம் அமரையும் அவன் குருவான கம்லக்கையும் நீங்கள் எப்படி வெல்ல முடியும்? அப்பொழுது சர்மாக் என்ற பெயருடைய வேதாளத்திற்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. முட்டாளே, முன்பின் யோசிக்காமல் ஏன் உளறுகிறீர்கள்? இவர் சக்தியை நீங்கள் அறிய மாட்டீர்கள். ஷாம் அமரை போன்று மாயாஜாலங்களை செய்ய மாட்டார் இவர். ஆனால் அப்படிப்பட்ட மந்திரஜாலங்கள் இவருக்கு தெரியாது என்று அர்த்தமல்ல. ஷாம் அமரை காட்டிலும் ஆயிரம் மடங்கு மந்திர தந்திரம் அறிந்து வைத்திருக்கிறார் ஆத்தியம். ஆனால் அனாவசியமான காரியங்களுக்கெல்லாம் அந்த சக்தியை இவர் உபயோகிப்பது கிடையாது. இவரது மகிமையை நானே நேரில் பார்த்திருக்கிறேன். இவர் சக்திக்கு முன் ஷாம் அமரின் மந்திரமோ அல்லது அவரது குருவான கம்லக்கின் மந்திர சக்தியோ ஒன்றுமே செய்யாது அப்படின்று அந்த சர்மாக் என்ற வேதாளம் சொன்னது.
அப்படி புகழ்ந்த வேதாளத்தை கையமர்த்திய ஆத்திம் மற்ற வேதாளங்களை பார்த்து, என் அருமை நண்பர்களே, மந்திர தந்திரமோ மாயாஜால வித்தையோ எனக்கு தெரியாது. ஆனால் இவைகள் எல்லாவற்றையும் காட்டிலும் அதிசயமானதும் சக்தி வாய்ந்ததுமான ஒரு அரிய மந்திரத்தை சொர்க்கவாசியான ஒருவர் எனக்கு போதித்து அருளியிருக்கிறார். எந்த நேரத்தில் நான் அதை ஓதினாலும் எப்படிப்பட்ட மந்திர சக்தியும் தவிடு பொடியாகி விடும். இப்படி ஒரு சக்தியால் தான் உங்கள் ஷாமமர் தோற்கடிக்கப்பட்டு ஓட்டம் பிடித்திருக்கிறான் என்று சமாதானம் மொழிந்தார். அவருடைய அந்த சமாதான வார்த்தையை கேட்டு அவரை பின்தொடர்ந்தன வேதாளங்கள். முன்னால் ஆய அதாவது ஆத்திம் செல்ல அவருக்கு பின்னால் மூவாயிரம் வேதாளங்களும் சர்மாக் என்ற வேதாள நண்பனும் சென்றார்கள். சிறிது தூரம் சென்றது வேதாளங்களுக்கு சொல்ல முடியாத தாகம் ஏற்பட்டது. அருகில் ஏதாகிலும் குளம் குட்டை இருக்கிறதா என தேடி பார்த்ததில் கொஞ்ச தூரத்தில் ஏரி ஒன்று இருப்பதை கண்டார்கள். அதன் தண்ணீர் நிர்மலமாகவும் குடிப்பதற்கு ஏற்றதாக இருந்ததால் தாகத்தை தீர்த்து கொள்ள பெரும்பாலான வேதாளங்கள் அந்த ஏரியில் இறங்கி நீரை மொண்டு குடித்தது. அந்தோ, இப்படியும் நேரம் வேண்டுமா? தண்ணீர் அருந்திய அத்தனை வேதாளங்களும் அப்படியே சுருண்டு விழுந்தது. அடுத்து சிறிது நேரத்திற்கெல்லாம் அவைகளுடைய கால்கள் வீங்கியது. அந்த அலங்கோலத்தை கண்டு ஆத்தி மனம் நொந்து வேதனைப்பட்டார். அதனால் அந்த இரவு பூராவும் அவர் நீர் அருந்தாமலே இருந்து விட்டார். பாருங்கள், மறுநாள் காலை விடிந்ததும் வேதாள நண்பர்களின் முகத்தை பார்த்த ஆத்திம் திடுக்கிட்டு போனார். ஏனென்றால் அவைகளுடைய முகமெல்லாம் பூசணி பழத்தை போல வீங்கி போயிருந்தது. கண்கள் கூட தெரியாமல் முகம் வீங்கி போயிருந்தன. ஆத்தி மிகவும் வருந்தினார். இதெல்லாம் மாயாஜால மந்திரவாதியின் வேலையாகத்தான் இருக்கும் என்று ஆத்திம் யூகித்து கொண்டு விட்டார். அதற்கு மேல் அவரால் பொறுத்திருக்க முடியவே இல்லை. மேலும் சிறிது நேரம் அவர் தாமதித்திருந்தால் அந்த வேதாளங்கள் உயிருடன் பார்த்திருக்க முடியாது. ஆகவே ஒரு கணமும் தாமதிக்காமல் இஸ்மே ஆஜ மந்திரத்தை ஓதி விட்டார். முதல் தடவையாக அவர் மந்திரம் ஜெபித்து முடிந்ததும் வேதாளங்களுடைய உடல் வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கியது. மீண்டும் ஒரு முறை இஸ்மே ஆஜம் ஓதினார். இந்த முறை அந்த வேதாளங்களுடைய உடலிலிருந்து ஒரு வகை பச்சை நிறமான நீர் வெளிப்பட்டது.
மூன்றாம் முறையாக அவர் அந்த மந்திரத்தை ஓதிய போது வியக்கத்தக்க முறையில் வேதாளங்கள் அனைத்தும் நித்திலிருந்து எழுவதை போல எழுந்தது. எல்லா வேதாளங்களும். ஆத்தி மனமகிழ்ச்சி அடைந்தார். புத்துயிர் பெற்ற வேதாள கூட்டம் தங்களுக்கு புத்துயிர் அளித்த அந்த புண்ணியவனுடைய காலில் விழுந்து நமஸ்கரித்தன. இந்த விசித்திர மாறுதலுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்று நாளைக்கு இதனுடைய ரகசியத்தை நாளைக்கு தெரிந்து கொள்ளலாம். ஏன் அந்த வேதாளங்கள் அந்த தண்ணீரை குடித்த பிறகு எல்லாம் மயக்க நிலையில் அடைந்து விட்டது அப்படின்று இதனை தொடர்ச்சி பற்றி நாளைக்கு நாம் பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நேற்று கூட நாம் பார்த்தோம், ஆத்திம் எப்படி அந்த மந்திரவாதியிலிருந்து தப்பிக்கிறார். அவர் தப்புவது மட்டுமல்லாமல் அந்த மூவாயிரம் வேதாளங்களையும் சரி தன்னுடைய அடிமையில் ஆக்கிவிட்டார்.